சென்னையில் இரண்டாவது தேசிய அளவிலான சிலம்பம் போட்டி நடைபெற்றது. உலக பாரம்பரிய சிலம்பாட்டம் கூட்டமைப்பு, பாரம்பரிய சிலம்பாட்ட சங்கம் மற்றும் முதல் ஆயுதம் சிலம்பாட்ட பள்ளி இணைந்து நடத்தும் இரண்டாவது தேசிய அளவிலான சிலம்பம் போட்டி தேசிய புனித தோமையார் மலை அருகே உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. போட்டியை அர்ஜுனா விருது பெற்ற தேவராஜன் வெங்கடேசன் பாஸ்கரன் மற்றும் தலைமை பயிற்றுவிப்பாளர் மற்றும் தொழில்நுட்ப இயக்குனர் ஆசான் த. கண்ணன் ஆகியோர் போட்டியை தொடங்கி வைத்தார். இதில் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் அனைத்து வயது பிரிவிலும் இருந்து 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கு பெற்றனர். இதில் சிலம்பம், ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, வால்கம்பு, வேல்கம்பு, சுழல்வாள், ஈட்டி கம்பு, மான்கம்பு மற்றும் செடிக்குச்சி போன்ற 10 விதமான தனி திறமை உள்ள போட்டிகள் நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு கோப்பைகளை உலக பாரம்பரிய சிலம்பாட்டம் கூட்டமைப்பு, பாரம்பரிய சிலம்பாட்டம் சங்கத்தின் தலைமை பயிற்றுவிப்பாளர் மற்றும் தொழில்நுட்ப இயக்குனர் ஆசான் கண்ணன் அவர்கள் வழங்கினார்.
வணக்கம். நான் வேர்ல்ட் ட்ரெடிஷனல் சிலம்பாட்டம் ஃபெடரேஷனுடைய பிரசிடென்ட் கண்ணன் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து வேர்ல்ட் ட்ரெடிஷனல் சிலம்பாட்டம் ஃபெடரேஷனுடைய செகண்ட் நேஷனல் லெவல் காம்படிஷன் நடந்துகிட்டு இருக்கு. இந்த காம்படிஷனுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து பார்ட்டிசிபேஷன் வந்திருக்காங்க. குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ்லேருந்து வந்திருக்காங்க. இந்த ஈவெண்ட்ல வந்து ஒரு 1500 ஸ்டூடெண்ட்ஸ் மேலே பார்ட்டிசிபேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்ல வந்து சிலம்பாட்டத்தில் வந்து ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, மான் கொம்பு, வால் கம்பு, வேல் கம்பு, சுருள் வாள், இது போகிற நிறைய ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு. ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிலையும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஜூனியர், சப் ஜூனியர், சீனியர் இந்த கேட்டகரிஸ்ல வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஈவெண்ட்டுக்கு வந்து சீஃப் கெஸ்டாக வந்து அர்ஜுனா அவார்டி ஒலிம்பிக் பாக்ஸர் மிஸ்டர் தேவராஜ் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனா அவார்டி பாடி பில்டர் அர்ஜுனா அவார்டி மிஸ்டர் பாஸ்கர் அவங்க வந்து வந்திருந்தாங்க. ஈவெண்ட் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு.
சார், இப்ப தேசிய அளவிலான ஒரு போட்டி நடந்துகிட்டே இருக்கு. மொத்தம் எத்தனை மாநிலத்துல இருந்து கலந்துக்கிட்டாங்க?
மொத்தம் 5 மாநிலத்திலிருந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த ஃபெடரேஷன்ல இருந்து மொத்தம் ஒரு 8 மாநிலத்திலிருந்து மாணவர்கள் இருக்காங்க. ஆனால் அதுல இருந்து 5 மாநிலத்திலிருந்து தான் பிளேயர்ஸ் செலக்ட் ஆகி வந்திருக்காங்க இந்த காம்படிஷன்ஸுக்கு, நேஷனல் லெவல் காம்படிஷன்ஸுக்கு. இன்னும் நிறைய இந்தியா ஃபுல்லாக இந்த சிலம்ப கலையை வந்து நம்ம ரீச் பண்ணி இந்த இப்போ நடந்த நேஷனல்ஸோட நெக்ஸ்ட் இயர் வந்து தேர்ட் நேஷனல் லெவல் இதே பிப்ரவரியில் நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ராப்பராக டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட், அதுக்கப்புறம் நேஷனல் காம்படிஷன்ஸ், டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன்ஸ் நடக்கும். அதுக்கப்புறம் ஸ்டேட் செலெக்ஷன்ஸ், இப்போ வந்து நேஷனல்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எவ்ரி இயர் பிப்ரவரியில் வந்து நேஷனல் காம்படிஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
பாரமிக்க அந்த தமிழ் கலை, தமிழரோட கலை, இதை வந்து வட இந்தியர்கள் வந்து ஏத்துக்கிறாங்களா?
கண்டிப்பா ஏத்துக்கிறாங்க. நம்ம பாரம்பரிய கலை சிலம்ப கலையை வந்து மற்ற வட இந்தியர்கள் ஏத்துக்கிட்டு தான் கிட்டத்தட்ட 9 மாநிலங்களுக்கு மேல இந்த சிலம்ப கலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு 10 மாநிலத்துக்கு மேல வந்திருக்கிறாங்க. எல்லாருமே ஆர்ட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்ட் நம்ம சிலம்ப கலை வந்து அந்த அளவுக்கு இந்தியா முழுவதும் மட்டும் இல்லாமல் உலக அளவுல வந்து ரீச் ஆயிருக்கு. பல நாடுகள்லயும் நம்ம சிலம்ப கலையை வந்து கடைபிடிச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அரசு தரப்புல இருந்து என்ன ஒரு உதவி எதிர்பார்க்குறீங்க?
அரசு தரப்புல இருந்து நல்ல உதவி பண்ணியிருக்கிறாங்க. 3% இட ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அரசு தரப்புல இருந்து இன்னும் போட்டியை வந்து ஏற்பாடுகள் செஞ்சு மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான வேலை வாய்ப்பு, பள்ளி கல்லூரிகளுக்கான இதெல்லாம் 3% இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அந்த காரணத்தினாலதான் இப்ப சிலம்பம் வந்து சிறப்பா முறைப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் மற்ற தேசிய, அதாவது கேலோ இந்தியா இந்த மாதிரியான விளையாட்டுகள்ல இந்த தடவை டெமோ கேமா தான் நடந்தது. அடுத்த வருங்காலங்கள்ல வந்து சிலம்பக்கலையை வந்து கேலோ நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்க அமைப்புகள் எல்லாம் வந்து இந்த போட்டி அங்கீகரிச்சு கொண்டு வரணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.
போட்டியில கலந்துகிட்ட மாணவ மாணவிகளுக்கு என்ன சொல்றீங்க?
போட்டியில கலந்துக்கிட்டு வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தோல்வியுற்ற மாணவர்கள் மீண்டும் அடுத்த போட்டியில ஜெயிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. அடுத்தடுத்து இந்த நிறைய போட்டிகள்ல கலக்க கலக்க தான் அவங்க வந்து அரசு நடத்தக்கூடிய போட்டிகள், பள்ளி அளவுல கல்லூரி அளவில் நடக்கக்கூடிய போட்டிகளில் வெற்றி பெற்று படிக்கிறதுக்காகவும் வேலை வாய்ப்புகளுக்கு அது பயனுள்ளதா இருக்கும். அதனால மாணவர்களை தொடர்ந்து இந்த பயிற்சி பண்ணணும். இது தமிழருடைய பாரம்பரிய கலை. இந்த கலையை காக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.